சங்க சார்பாக ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாடுபிடி வீரர்களும் காளை உரிமையாளரும் அஜித்குமாருடைய இந்த லாக்அப் டெத் நடந்தது தவறுல ஒட்டுமொத்த மாடுபிடி வீரர்களும் காளை உரிமையாளர்களும் மனவேதனையில் இருக்கும். பார்த்துருக்கீங்க, பட்டி தொட்டியெல்லாம் இல்லை, எல்லா இடத்துலையுமே தமிழகம் பூரா இன்னைக்கு அஜித்குமாருடைய பார்வை தான் இருக்கு. இந்த வருகிற எட்டாம் தேதி நல்ல நீதி விசாரணை வரும். அதுக்கு எங்களுடைய சங்கம் சார்ந்து இருக்கக்கூடிய லாயர்ஸ் அன்னை நிரஞ்சன் குமார்ல இருந்து வழக்கறிஞர் அஜித்குமார்ல இருந்து ஏராளமான அட்வொகேட் மஞ்சில இருந்து எல்லா பேரும் நம்மளுடைய லீகல் டீம் பூரா அஜித்குமாருடைய நீதி விசாரணை வரும். நம்ம டீம் பூரா ஆஜராகிறாங்க. ஆரோக்கியமா இருங்க, தெம்பா இருக்கு. ஒவ்வொரு நேரமும் அஜித்குமாரை இங்க வரும்போது கோயிலுக்கு வரும்போது நிறைய டைம் பார்த்துருக்கேன். ஆனா தம்பிக்கு ஒவ்வொரு நேரமும் இருந்தாலும் கூட எங்களுக்கு மன வருத்தமா இருக்கு. நீங்க ஒவ்வொரு இந்த குடும்பத்துக்கு எல்லா செயினும் மோதிரத்தையும் போட்டு அஜித்குமாரை கொண்டது கொண்டது இல்லாம அஜித்குமாருடைய கா காவல்துறை வீட்டுல பூரா வந்து போராடுறான். பத்து வரல மோதிரத்தை போட்டுக்கிட்டு செயினை போட்டு இன்னும் பத்து வருஷத்துல இருக்கக்கூடிய காவலர்கள் பூரா வெளியே வந்துருவாங்க. இறந்த அஜித்குமாரை திருப்பி இந்த தாய்க்கு வருமா? எத்தனை வேலை கொடுக்கட்டும், எம்பிட்டு பணம் வேணாலும் கொடுக்கட்டும், அஜித்குமாருடைய கெணுக்கால் மசருக்கு சம அந்த வேலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இதுக்கெல்லாம் பாடம் கூட்ட வேண்டியது வரும். ஒரு மூளை தெம்பாருங்க. இதுல இருக்கக்கூடிய அதிமுகல இருந்து ஜல்லிக்கட்டு சங்கத்துல மாநில தலைவரா இருக்கேன். mudakathan மணினா ஒவ்வொருடைய அநீதிக்கு பக்கத்துல கூட நிக்கிறவன். ஒரு மூளை தெரிஞ்சுக்குங்க. இது போக டிவிகேல தம்பி மாணவரணியில இருக்காங்க, ஜல்லிக்கட்டு அசோசியேஷன்ல இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரா இருக்காங்க அந்த தம்பி புவி இருக்காப்புல, தம்பி பிராய் இருக்காப்புல, எல்லா பேருமே அங்க அங்காடி மங்கலம் தெரியுமா உங்களுக்கு? எல்லா பேரும் உறுதுணையா இருக்கும். ஐயா எடப்பாடியார் எடப்பாடியார் மோக்கொண்டு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார்ல இருந்து எங்க அண்ணன் ஆர் பி உதயகுமார்ல இருந்து செல்லூர் ராஜ்ல இருந்து ராஜன் செல்லப்பால இருந்து உறுதுணையா இருக்காங்க. அண்ணன் எஸ் எம் எஸ் செல்வகுமார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், சீனிவேலுடைய எம்எல்ஏ பையன், ஜல்லிக்கட்டுடைய மாநில கௌரவ தலைவராக இருக்கார். அவருமே இங்க வருவாங்க. நாட்டின் பிரதமரே இங்க வருவார். மூலம் தெரிஞ்சுக்கணும். இது நடந்த அநீதிக்கு இன்னைக்கு தம்பி தான் இன்னைக்கு பூரா இடத்துலயுமே தம்பி இன்னைக்கு ஒரு அஜித்குமாரா இழந்திருக்கோம். இது மாதிரி பல அஜித்தை நம்ம இழந்திருக்கோம். இது மூலம் தெரிஞ்சுக்கங்க. தம்பிகள்லாம் நிறைய சொன்னாங்க. ஜல்லிக்கட்டு வட்டாரத்துல எல்லா பேரும் நம்ம IT wing வந்து அஜித்குமாருக்கு போஸ்ட் போட்டு தட்டிட்டாங்க.
இதுக்கு எட்டாம் தேதி கண்டிப்பாக அந்த அஞ்சு பேர்த்தையுமே தூக்கு தண்டனையில போடணும். இதுதான் மருந்து. நீ கொடுக்கிற ப- பணமும் வேலையும் பணமும் எங்களுக்கு தேவையில்ல. தாய்க்கு மருந்து என்னது? அஞ்சு பேரு கொண்டால நான் அஞ்சு வருஷத்துல பத்து வருஷத்துல வெளியே வந்துருவான். போலீஸ்காரவங்க வீட்டுல அந்த குடும்பத்துல இருக்கும் அஞ்சு பேத்துக்கு நீதி விசாரணை வேணுமோ அம்புட்டு செயின் போட்டு மோதிரம் ரோட்ல உட்காந்து இழந்தவன் ரோட்ல உட்காந்துருக்கான். என்னைக்கு தெம்பா இருங்க தம்பி, ஆரோக்கியமா இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூலம் தெரிஞ்சுக்குங்க. அதிமுக ஐடிவினே அன்னைக்கு வந்து நிக்கும். அதிமுகவுடைய அட்வொகேட் டீம் கூட நிக்கும் இருபத்தெட்டாம் தேதி நாளைக்கு. பல தெரிஞ்சுக்குங்க, தெம்பா இருங்க. இதெல்லாம் வந்து இதெல்லாம் நினைக்கும் போது இந்த தாய்க்கு என்ன கொடுக்க போறோம்னு தெரியல. அதையும் கண்ணியமா இருக்கு. நல்ல ஒரு ஆர்மிங்கிறது போல வெடிகுண்டு மா- குண்டை தூக்கி அடிச்சா கூட நிக்க தாங்குவான். என்னத்தை வச்சு கொண்டாங்கன்னே தெரியல. இழந்துட்டு நிக்கும் பொழுது ரொம்ப வருத்தமா இருக்கு. தாய் அழுகிய பாருங்க. எனக்கு செயலும் வேணாம், என் புருஷன் வேணாம், என் புருஷனுக்கு தண்டனை கொடுக்கல் வந்து நின்றது கிடையாது. அஞ்சு பேர்த்துக்கு நீதி விசாரணை வேணும். ஜல்லிக்கட்டு உடைய ஒவ்வொரு மாடுபிடி வீரனும் காளை உரிமையாளரும் சிவகங்கை மண்ணும் மாவட்டம் மண்ணும் சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் மண்ணும் இங்க இருங்களே எல்லாம் ஒரு தொப்புள் கூடிய உறவுகள், ஒரே வட்டார இலக்கு. எப்பயுமே உங்களுக்கு உறுதுணையா நிற்போம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏதோ வந்த போனோம்னு நினைச்சிடாதீங்க. வந்து போனவங்க ஏகப்பட்ட பேர் கட்சிக்காரன் வருவாங்க. ஆனா நம்ம வந்து அப்படி இல்லை தம்பி. என்னத்தையும் அந்த ஆத்தா தான் பாப்பா. மடப்புரம் தாய், மடப்புற தாயை பாதுகாத்தவன். ஏன்னா தாய்க்கே இந்த நிலைமையா இந்த அஞ்சு குடும்பத்துடைய குடும்பமே அந்த குடும்பமே கையால் விளங்காம அந்த தாய் ஆட்டம். இதான் அந்த தாயிட்ட நான் வணங்கிட்டு போவேன். போகும்போது தெம்பா இருங்க. ஆ இன்னைக்கு நாங்க தெம்பா இருப்போம். தம்பிகள் ஃபுல்லா இருப்பாங்க. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய திருப்புவனத்துல இருந்து பூரா இந்த ஏரியால மடப்புறத்துல இருக்கக்கூடிய வீரர்கள் பூரா பூரா இருக்காங்க. எதுக்கு அஞ்ச வேணாம். ரெண்டாயிரத்தி வர எட்டாம் தேதி நாளைக்கு தெரியும் உங்களுக்கு. வேலை வேலை என்ன வேலை? நீ கொடுக்குற பணமோ நீ கொடுக்குற ஆஹ், அந்த வேலை அரசு விலையுமா உங்களுக்கு ஆயிரம் போமா? ஒரு மனிதனுடைய வரலாறே போச்சு. இவன் இருந்திருந்தா இவனுடைய கல்யாணம் முடிச்சு இவன் பிள்ளை ஊட்டி இவ்வளவு வம்சமே போச்சு. ஒரு வீரனுடைய ஒரு வம்சம் போய் இன்னைக்கு இந்த குடும்பம் இழந்து நிக்கிறேன். இப்ப இருங்க, தெம்பா இருங்க. இதுல ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கிறேன். என்னால சொல்ல முடியல, சொல்ல முடியாதது. மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கேன். உங்களை தெரிஞ்சுக்கணும். பல பேர் வருவாங்க, அரசியலுக்காண்டி வருவாங்க. நம்ம உறவு இன்னைக்கு இந்த கோயில்ல தாயை வந்து பார்க்காத நாள் இல்லை, வெட்டாத க- வெட்டாத கோ- கோயில்ல கடா வெட்டாத இது நாள் கிடையாது. இந்த கோயில்ல வணங்காத சாமி கிடையாது. சாமி தான் இந்த அஞ்சு பேத்தவுடைய கைகால குடும்பமே வம்சமே அழியணும். இந்த மாதிரி எவனுக்குமே அநீதி நடக்கக்கூடாது. இருந்தாலும் நீங்க நம்மளால சொல்ல முடியல. இப்படி பல மனக்குமுறல இருந்து போராடி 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 தான் இந்த ரோட்ல நின்றுக்கு இருக்கோம். நம்ம பல போராட்டம் பண்ணியிருக்கோம். நம்ம சமூக வலைதளத்தை திறந்து பார்த்தாலே அநீதிக்கு கூட தான் நிற்கும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு பின்னாலேயும் ஒரு மனிதனுக்கு வாழ்த்துக்கள் குறிக்க மாலை ஓடுறது கூட நிக்கிறேன். இதுவரை ஜல்லிக்கட்டு தலைவர்கள் யாருன்னா வந்தது உண்டா?
ஒரு நல்ல வீரன் ட்ரெஸ் போட்டு நிக்கிறான் பாருங்க. அந்த உடையை பார்த்தாலே அவன் அப்படி அப்படி ஒரு ராஜ கம்பீரமா இருக்கு. உனக்கு ஒரு இது நம்ம தாய் நடப்போற தாயை பாதுகாத்தவனுக்கே இந்த கொடுமையா? ஓடுங்க தம்பி, இல்லாத சாமியெல்லாம் கும்பிடுங்க தம்பி. இந்த அஞ்சு குடும்பம் அஞ்சு அந்த அந்த அஞ்சு அஞ்சு பேருமே கையால் விளங்காம சாகணும் தம்பி. சோறை நரகலை திங்கணும். இதெல்லாம் செஞ்சா அப்படிலாம் ஆகணும்னு சொல்லி இந்த தாய் வந்து கண்டிப்பா பாப்பா. சாமியை வணங்கிட்டு தான் போவேன். போகும்போது போகும்போதே வணங்கிட்டு தான் வந்தேன், வரும்போது வணங்கிட்டு தான் போறேன். பார்க்க வேணாம். அந்த குடும்பம் எப்படி குடும்பம், அவ்வளோ அமைதியா வர்றது இல்லை போறது இல்லை. பார்த்துட்டு அந்த ஒரு பேட்டியில பார்த்தாலே தெரிய வேணாம், கஷ்டமா இருக்கு. சரி பாருங்க, எது வேணாலும் கூப்பிடுங்க, எந்த இதுதான் கூப்பிடுங்க. மதுரைக்கு வந்தா கால் பண்ணுங்க. மதுரை கோரிப்பாளையம் தேவர் சிலையில உள்ள உள்ள வந்தனே நம்ம ஆபீஸ் தான். நீங்க வாங்க, எப்பனாலும் கூப்பிடுங்க. உங்க கூட எதுனாலும் இருப்போம். அந்த எங்க மிரட்டுறான் உருட்டுறவனுக்கெல்லாம் நிக்காத. அடிபணிஞ்சு சாகிறவன் மண்டிக்கிட்டு சாகிறதாட்டி சண்டையிட்டு சாகிறது மேலு. அன்னைய பிரபாகரன் கொள்கையில வாழ்றவங்க நம்ம. இந்த மரணத்துக்கு அஞ்சு பேர் இது பண்ணிதான் எவனும் இந்த இந்த தவக்கால சவுண்டு, வண்டி சவுண்டு, இந்த இந்த புலி வர வேலையெல்லாம் ஆட்டையை இது பண்ணாங்க. இதுக்கு மேல எண்டே இல்லை, பூரா பேர் அவுட் ஆயிட்டான். நீ உனக்கு டவுட்டே கிடையாது. இதை அடிச்சு போய்கிட்டே இருக்கணும். ஆ வேலை என்ன வேலை? எங்கனையும் கூப்பிட்டு நம்ம வேலை வாங்கி தருவோம். என்ன வேலை கொடுக்குற வேலை இதுக்கு? இவனை இழந்துதான் அந்த வேலையை வாங்கி நம்ம போகணுமா? அஜித் குமாரை இழந்துதான் அந்த வேலைக்கு போகணுமா தம்பி? அந்த பணத்தை வாங்கி தான் சோறு திங்கணுமா? இத்தனை வருஷம் பெத்த தாய்க்கு என்ன கொடுக்க போறோம்? ஒன்றும் கொடுக்க போறது இல்லை. பெத்தவளுக்கு தான் தெரியும், வந்தவளுக்கு. அஞ்சு பேரும் ஜெயிலுக்கு போனோடனே வழி தெரியுதுல. அப்ப செத்து போன தாய்க்கு கொண்ட கொண்ட அந்த அஜித் குமாருடைய தாய்க்கு எவ்வளவு வழி இருக்கு பாருங்க. நீ எல்லா பேரும் வண்டி பூரா வந்துகிட்டே இருக்கும். பூரா வண்டி இங்கேதான் வரும், தூங்க விட மாட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாடம் தூட்டி ஆகும். சொன்னாங்க. இங்க உள்ள தம்பி இங்கே தானே நீங்க கணப்புறம் தானே பூரா பாத்துக்கிங்க.
டிஎஸ்கே.
ஆ அண்ணனுக்கு எப்பனாலும் கால் பண்ண.